சக்திவேல் serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சக்தி நீ சொல்லி தான் ஆகணும், சக்தி நீ சொல்லலைன்னா நான் இந்த கடல்லே என்னுடைய உயிரை வந்து விட்டுடுவேன்னு சொல்லிட்டு இருக்கிறதோ அங்கே இருக்க எல்லாரும் ஓடி வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு ப்ளீஸ் தயவு செஞ்சு சொல்லிடுங்கன்னு சொன்னதும் இப்போ என்ன உனக்கு என் காதில் சொல்லணும் அவ்வளோதானேன்னு சொல்லிட்டு I love you வேலுன்னு சொன்னதும் உடனே பயங்கர சந்தோஷமா அங்கேருந்து கிளம்பி வந்து thanks சக்தின்னு சொல்கிறாங்க. இப்போ கூட நீங்கள் உனக்காக ஒன்றும் சொல்லலை, என்னால் ஒரு உயிர் போகக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக தான் சொன்னேன், இது அடி மனசுல இருந்து வரணும், இப்படியெல்லாம் வந்து நீ பண்றதுனால நான் உன்னை காதலிக்கிறேன்னு அர்த்தம் கிடையாது வேலுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், எனக்கு தேவை நீ என்கிட்ட லவ் சொல்லிட்டுல எனக்கு அது போதும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க நம்ம வேலு. அடுத்ததா ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துடுறாங்க. அங்க வந்ததும் வேலு கிட்டையும் அதே மாதிரி மீனல் கிட்டையும் வந்து இங்கிலீஷ்லயே பேசுறாங்க. இதை பார்த்து சேரனும் அதே மாதிரி நம்ம சக்தியும் சிரிக்கிறாங்க. அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணதும் இந்த லக்கேஜ் வந்து எடுத்துடணும் அடுத்த ப்ரொசீஜர்னு சொன்னதும் எங்களை பார்த்து லக்கேஜ் எடுத்து வைன்னு சொல்றியா, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி இப்படிலாம் பேசுவேன்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமா பேசுறாங்க. உடனே அங்க சக்தி வந்து என்ன பிரச்சனை நடந்தது என்னன்னு சொல்லி எல்லா விஷயமும் கேட்டதும் எல்லா விஷயமும் சொல்றாங்க. அதுக்கு தான் நாலு எழுத்து படிச்சிருக்கணும்னு சொல்லிட்டு சொல்றதுன்னு சொல்லிட்டு சக்தி அங்கிருந்து கிளம்பி போனதும் இப்ப வந்து சார் இவங்க தான் உங்க ஒய்ஃப்னு சொல்லிட்டு அங்க வேலை பார்க்குற பொண்ணு கேக்குது. ஆமா நீங்க தமிழ் இவ்வளோ அழகா பேசுறீங்க, அப்புறம் எதுக்காகமா இங்கிலீஷ்ல பேசுனீங்க? இது ரூல்ஸ் சார், அதனால தான் நாங்க பேசணும், இனி நான் உங்களுக்கு பத்தி தெரிஞ்சுக்கிட்டே பேசிக்கிறேன். இங்க பாருங்க சார், இந்த மாதிரி ஒய்ஃப் கிடைக்க நீங்க கொடுத்து வச்சிருக்கணும், உங்களை மாதிரி ஹஸ்பண்ட் கிடைக்க உங்களுடைய ஒய்ஃப் கொடுத்து வச்சிருக்கணும், நீங்க அவ்வளோ லவ் வச்சிருக்கீங்க அவங்க மேலன்னு சொல்லிட்டு பயங்கரமா புகழ்ந்து தள்ளுறாங்க. இதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க வேலு. அங்கிருந்து கிளம்பி போறாங்க சக்தி. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.